Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கடைக்கு வந்து ஒரு டிவி சர்வீஸ் வந்தது. இந்த டிவியில் என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, டிவி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் பை லைட் ஏறி ஆன் பண்ணால் ஆன் ஆகாது. இந்த ப்ராப்ளம் தான் வந்திருக்குது. இந்த ப்ராப்ளத்தை நான் எப்படி சரி பண்ணி கொடுத்துருக்கேன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். புதுசாக பழகிற மெக்கானிக்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லா டிவிலுமே இந்த ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பேக் லைட்டு ஒரு எல்இடி டிவி பொறுத்தளவுக்கு பேக் லைட் அடுத்தது இந்த ப்ராப்ளம் தான் வரும். அதாவது ஸ்டாண்ட் பை லைட்டு எரியும், ஆன் பண்ணால் ஆன் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் சப்ளை எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஆனால் ஸ்டாண்ட் பை லைட்டு மட்டும் எரியாது. ஆனால் வந்து இது என்ன ப்ராப்ளம் தெரியாமல் இருக்கும் சில பேருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து ஒரு ஈஸியாக எப்படி இந்த டிவியை சரி பண்ணுறது, எப்படி நம்ம வந்து இதை ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்ல, அது ப்ராப்ளமாக இது ப்ராப்ளம் தெரிய தேவையில்ல. இது மாதிரி ஒரு போர்டு ஒன்று வாங்கி நமக்கு ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா இது வந்து லைன் கொடுத்து நம்ம செக் பண்ணிடலாம். இது வந்து ப்ராசர் ப்ராப்ளமாக இல்லை மதர் போர்டு போயிடுச்சான்னு சொல்லிட்டு இந்த போர்டு வச்சு செக் பண்ணும்போதே தெரிஞ்சிடும். ஃபால்ட் இருந்தால் ஃபால்ட்டு சரியாயிடும். இல்லை ஃபால்ட்டு வந்து போர்டில் மதர் போர்டில் ஃபால்ட் இல்லைனா இந்த போர்டு போட்டும் ஒர்க் ஆகலைன்னா அப்போ வந்து போர்டே போயிடுச்சு, அதாவது ப்ராசர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த டிவியில் வந்து பார்த்திங்கன்னா பேஸ் வோல்ட்டு மட்டும் வருது, ஆனால் வந்து கம்மியாக வருது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்புட் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபைவ் வோல்ட் வரும். அதாவது பேஸ் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் தான் வரும் இந்த ட்ரிபிள் ஒன் எயிட் ஐசியில். இந்த ஐசியில் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வரல, டூ பாயிண்ட் எயிட் வோல்ட் தான் வந்தது. அதான் அந்த டிவி ஆன் ஆகலை. பேஸ் வோல்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஆர்டி டிவியாக இருந்தாலும் சரி, எந்த டிவியாக இருந்தாலும் சரி, பேஸ் வோல்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் டிவி ஆன் ஆகும். இந்த டிவிலையும் அதே போல் தான் பேஸ் வோல்ட்டு கம்மியாக இருந்ததுனால இந்த டிவி வந்து ஆன் ஆகலை. அதனால் நான் இந்த போர்டை வச்சு இந்த டிவியை எப்படி ஆன் பண்ணுறதுன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம இன்புட்டில் கிரவுண்டு வோல்ட் கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஃபைவ் வோல்ட் கொடுக்கணும் இன்புட்டில். அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வரும், ஒன் பாயிண்ட் எயிட் வோல்ட் வரும், டூ பாயிண்ட் எயிட் வோல்ட் வரும். இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு சப்ளை வந்து தனியாக வரும். நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த சப்ளை எங்கெங்கே நம்ம கொடுக்கணுமோ அது மாதிரி கொடுத்து நம்ம இந்த இந்த போர்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பேஸ் வோல்ட் வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் மட்டும்தான் வரல. அதனால் நான் த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் மட்டும் தான் இந்த டிவியில் கொடுத்து இந்த டிவியை நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ பாருங்கள், மொத்தம் மூணு லைன் மட்டும் தான் நான் வந்து அதில் ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா மைனஸு, மைனஸ்னால் கிரவுண்டு சப்ளை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த போர்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்புட் மைனஸு இன்புட் ப்ளஸ்ஸு கொடுக்கணும்ல, அதுக்காக வந்து ஒரு ஒயரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஃபைவ் வோல்ட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வர்றது தான் நம்மளுக்கு தேவைப்படுது. ஃபஸ்ட்டு மல்டிமீட்டரில் வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வருதான்னு செக் பண்ணிங்க. சப்போஸ் நீங்கள் இது மாதிரி செக் பண்ணணுன்னா இது வந்து நம்ம லைன் ஃபஸ்ட்டு இன்புட்டில் பார்த்தீங்கன்னா minus volt plus five volt கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டிவியில் கொடுக்காமலே வந்து நம்ம சப்ளை செக் பண்ணணும். ஏன்னா டிவியில் வந்து கொடுத்து செக் பண்ணும்போது சில இதில் வந்து பார்த்தா ப்ராசர் ப்ராப்ளமாக இருக்கும், சில இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதனா ப்ராப்ளமாக இருக்கும். அப்போ த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வந்து ஷார்ட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம சப்ளை கொடுத்து முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த போர்டு நம்ம செக் பண்ணிக்கணும். அதாவது த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வருதான்னு செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த பேஸ் இந்த ட்ரிபிள் ஒன் எயிட் ஐஸில் இது வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் வோல்ட்டு ஃபஸ்ட்டு பின்னில் வரும். இந்த பின்னில் வந்து நான் வந்து ஃபைவ் வோல்ட் இதுலேருந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வர பின்னில் ரிமூவ் பண்ணி விடணும். அதாவது பார்த்தீங்கன்னா அப்படியே டைரெக்டாக சால்டிங் பண்ணக்கூடாது. அந்த பின்னை பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணி விட்டால் தான் நம்ம வந்து நம்ம கொடுக்குற சப்ளை வந்து கரெக்டாக நிற்கும். சப்போஸ் இந்த ஐசிலே கூட ப்ராப்ளம் இருந்தாக்கா நம்ம த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் கொடுக்கும்போது ஐசி ஷார்ட்னால் வந்து சப்ளை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு வந்து சரி வேறு ஏதாவது ப்ராப்ளம் சொல்லிட்டு அந்த போர்டை தூக்கி போகிறதா இருக்கும். அதனால் அந்த பின்னை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணிவிட்டு த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வந்து தக் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஜிஸ்டரில் கெப்பாசிட்டி போட்டிருப்பாங்க, அங்கே கூட கொடுத்து நம்ம வந்து சால்டிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிவியில் வந்து நான் வந்து சப்ளை கொடுத்துட்டேன். சப்ளை கொடுத்துட்டு எவ்வளோ சப்ளை வருதுன்னு சொல்லி செக் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. இப்போ இந்த போர்டுனுடைய இன்புட் சப்ளை செக் பண்ணுறேன், பாருங்கள் கரெக்டாக ஃபைவ் வோல்ட் வருது. அவுட்புட் சிக்னல் செக் பண்ணுறேன், த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டு கரெக்டாக வருது. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதை செக் பண்ணி தான் நம்ம வந்து அதுக்கப்புறம் மதர் போர்டில் இருக்கிற ட்ரிபிள் ஒன் ஐசியில் வந்து நம்ம கனெக்ஷன் கொடுக்கணும். ஏன்னா இது செக் பண்ணாமலே நம்ம அங்கே கொடுக்கும்போது சப்போஸ் அந்த ஐசி ப்ராப்ளமாக இருந்தாலும் வேறு எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வராத போய்டும். நம்மளுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், என்னடா டிவி மறுபடியும் ஆன் ஆகலன்னு தெரியும். அதனால் டைரெக்டாக கொடுக்காம ஃபஸ்ட்டு அந்த போர்டை செக் பண்ணி தான் அதுக்கப்புறம் போது த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வர இடத்துல அந்த ட்ரிபிள் ஒன் ஐசியில் அந்த அந்த த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் வர இடத்துலேருந்து அந்த பின்னை ரிமூவ் பண்ணிடணும். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா சில பேர் அது பண்ணலாம் இது பண்ணலாம் சொல்கிறாங்க. அது வந்து என்னன்னு தெரியல எனக்கு. வீடியோ வந்து கவனம் பார்த்தா தான் வந்து எல்லாருக்கும் புரிய வரும். இப்போ ஒரு ஒரு வீடியோவும் நம்ம சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட நம்ம ஏகப்பட்ட வீடியோ போட்டுக்கிறோம். இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம எதை பண்ணுறோம்னு தெரிய வரும். திடீர் திடீர்னு ஃபோன் பண்ணி எனக்கு புரியல போகலாம் வரலான்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வீடியோ பரவாயில்ல, புரிஞ்சிருந்தால் பாருங்கள். இப்போ வந்து நம்ம lines three point three volt கொடுக்கும்போது அந்த பின்னை ரிமூவ் பண்ணிடணும். அது காரணம் பார்த்தீங்கன்னா சப்போஸ் அந்த ஐசி ரிப்பேர் இருந்தாலும் நமக்கு வந்து இந்த three point three volt drop ஆகாது. அதுக்காக தான் சொல்கிறேன், அந்த பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டு கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம போர்டில் செக் பண்ணணும். போர்டில் வந்து ஃபைவ் வோல்ட் கரெக்டாக வருதா, த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிட்டு தான் டிவி வந்து நம்ம ஆன் பண்ணணும். இப்போ செக் எக்ஸாம்பிள் பாருங்கள், இது லைட் எரியாமல் இருக்குது இதுக்கு முன்னே. அதாவது த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணும்போது இந்த சென்சருக்கு வந்து சப்ளை எல்லாம் வராது, அதனால் வந்து லைட்டும் எரியாது. இப்போ நம்ம supply three point three volt கொடுத்தோடனே சப்ளை வந்தது, ஆன் பண்ணோன்னே டிவி ஆன் ஆகிடுச்சு. அவ்வளோதான், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இந்த டிவி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டமான, சில பேர் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கணும், எல்லாம் கரெக்டாக இருக்குது, டி டிவி மட்டும் ஆன் ஆகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். இது வந்து ஒரு செக்கிங் முறை தான். இது இது ப்ராப்பராக பண்ணுறதும் கிடையாது. சப்போஸ் உங்கள் டிவிக்கு வருதுன்னா இதை வச்சு ஒரு செக்கிங் பண்ணிக்கலாம். அதாவது அதுதான் ப்ராப்ளமா இல்லை ப்ராசர் ப்ராப்ளமா போர்டு ப்ராப்ளம் சொல்லிட்டு செக் பண்ணுறது தான் அந்த மெத்தடு. நான் வந்து இந்த டிவிலேருந்து அப்படியே ரெடி பண்ணியே கொடுத்துட்டேன். நான் வந்து செக்கிங் கிடையாது, அந்த ஐசியெல்லாம் மாற்றலை, இந்த போர்டை வச்சே கொடுத்துட்டேன். நான் வந்து செக்கிங் தான் அந்த போர்டை வச்சுருப்பேன். இருந்தாலும் சரி டைம் இல்லாததுனால இந்த போர்டை அப்படியே போட்டு இந்த டிவி கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. சப்போஸ் வீடியோ பார்க்குறீங்கன்னா திடீர்னு பார்த்தா புரியலனா ரெண்டு மூணு டைம் பாருங்கள். அப்படியும் முடியலனா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, கால் பண்ணி கேளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு தான் உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்ன்னு தனியாக இருக்கிறாங்க. அதாவது நம்ம சேனலில் பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டன் ஒன்று தனியாக இருக்கும். அந்த பட்டனை அழுத்தின உடனே நம்ம பூஜிகா குரூப்பில் வந்து ஜாயிண்ட் ஆகிடும். இப்போ நான் போகிற வீடியோ இது மாதிரி வந்து மெக்கானிக் சைடில் போகிற வீடியோ ஃபுல்லாக அதில் ஆட் ஆகிடும். அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் உங்களுக்கு தெரியும், அது மேலே வந்து அதில் ஆட் ஆகிடும். இந்த வீடியோலாம் மறுபடியும் உங்களுக்கு பார்க்க முடியாது. சப்போஸ் உங்களுக்கு டிவி எதனா ரிப்பேர் ஆச்சுன்னா இது மாதிரி வந்ததுன்னா நீங்கள் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த வீடியோ இருக்காது. அதனால் நீங்கள் மெக்கானிக் வந்து பழகணும், இல்லை ட்ரைனிங், சில பேர் வந்து ட்ரைனிங் கொடுன்னு கேட்குறாங்க.
நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்க டைம் கிடையாது. அதனால் ஒரு டிவி பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை டிவி பற்றி நம்ம கற்றுக்கணும், இல்லை டிவி பற்றி எதனா இது நம்மளுக்கு ஏதாவது புரியுதுன்னா நீங்கள் வந்து நம்ம சேனல் வந்து ஜாயின் பண்ணிங்க. அதாவது ஜாயின் பண்ணேன்னா இந்த மெக்கானிக்கு தந்த வீடியோ மட்டும் தனியாக வந்து குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிடும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில பேருக்கு தெரிய மாட்டுது. நம்ம பூஜிகா எலக்ட்ரானிக் குரூப், அதாவது யூடியூப் ஓப்பன் பண்ண உடனே பூஜிகா எலக்ட்ரானிக் குரூப் நம்ம பேர் இருக்கும். பேரில் சைடில் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் ஜாயின் பட்டன் தனியாக இருக்கும். நம்ம குரூப்பில் கிட்டத்தட்ட இருபது பேர் தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து அது மாதிரி ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஜாயின் பட்டன் அழுத்தின உடனே நீங்கள் உள்ள ஜிபேயில் கூட்டும் போவோம். அந்த காசு நம்மளுக்கு வரது கிடையாது, யூடியூப் தான் போகும். அது ஜிபேயில் ஐம்பத்தி ஒம்பது ரூபா எண்பத்தி ஒம்பது தெரில, அது வந்து கேட்கும். அதை நீங்கள் பே பண்ணிங்கன்னா தனியாக வந்து உங்களுக்கு வந்து குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிடும். அதாவது வாட்ஸ்அப் குரூப் கிடையாது, இது யூடியூப் குரூப் இது. அதாவது நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் தான் உங்களால் பப்ளிக்கில் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் மெக்கானிக் வீடியோனா மெக்கானிக் போயிடும், பப்ளிக் பொதுமக்கள் வீடியோனா பொதுமக்கள் பார்க்குற மாதிரி தெரியும். இது மாதிரி வந்து மெக்கானிக்கும் தனியாக போகிற வீடியோலாம் வந்து உங்களால் வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னே பார்க்க முடியாது. இது தனியாக குரூப்பில் போய்ட்டு ஜாயிண்ட் ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, குரூப் ஜாயின் பண்ணுங்கன்னு. சில பேருக்கு வந்து அது தெரிய மாட்டுது, என்ன என்னன்னு தெரிய மாட்டுது. சரி, ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வேறு எதனா டவுட்டாக இருந்தால் இல்லை சந்தேகமாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்குறாங்க. சாதா ஒரு மனிதர்கள், அதாவது பப்ளிக் பொதுமக்கள் தான் கேள்வி கேட்குறாங்க. மெக்கானிக் யாரும் வந்து கேள்வி கேட்டு தெரிஞ்சிக்க மாட்றாங்க. எனக்கு வந்து எப்படின்னு கேட்டாக்கா, இந்த வீடியோ போட்டு மெக்கானிக் வந்து பார்த்து தெரிஞ்சுன்றதை தான் நான் வீடியோ போடுறேன். ஆனால் பொதுமக்கள் தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு கேட்டு அவங்களே டிவி சரி பண்ணுற அளவுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க. மெக்கானிக் என்கிட்ட யாரும் டவுட் கேட்க மாட்டாங்க. ஆனால் நான் வேலை கற்றுக்கும் போது ஒரு மெக்கானிக் எனக்கு பதில் சொல்கிறது கிடையாது.